தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படை சாகசம், ஐந்து பேர் மரணம், மக்கள் கருத்து என்ன என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து சென்னை மெரினா கடற்கரையில் விமானப்படையின் சாகசம் நடைபெற்றது. எழுபத்தி ரெண்டு விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் இந்த சாகசத்தில் ஈடுபட்டன. பதினைந்து லட்சம் மக்கள் காலை பதினோரு மணிக்கு குவிந்தனர். ஒரு மணி வரை இந்த சாகசம் நடைபெற்றது. பதினோரு பதினைந்து லட்சம் மக்கள் இந்த சாகசத்தில் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. ஆனால் சாதனை வேதனையில் முடிந்ததுதான் வருத்தமான விஷயம். இதில் ஐந்து பேர் மரணமடைந்தார்கள். இந்த மரணம் குறித்து மக்கள் கருத்து என்ன? இந்த ஐந்து பேர் மரணம் குறித்து மக்கள் கருத்து என்னவென்று சொன்னால், பதினைந்து லட்சம் மக்கள் இந்த மெரினா கடற்கரையில் திரள்கிறார்கள் என்று தமிழக அரசுக்கு தெரியும். அப்ப போதுமான பாதுகாப்பு வசதிகள் செய்திருக்க வேண்டும், போதுமான காவலர்கள் குவித்திருக்க வேண்டும் கடற்கரையில். அடுத்ததாக மருத்துவ வசதிகள் செய்திருக்க வேண்டும். அதாவது முதலுதவி பெட்டிகள், குடிநீர் பாட்டில்கள், தண்ணீர் வசதி மற்றும் ஆக்சிஜன் வசதி ஆகியவை செய்திருக்க வேண்டும். ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். தற்காலிகமாக மருத்துவமனை ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். எதுவுமே செய்யவில்லை. அடுத்ததாக போக்குவரத்து வசதிகள் செய்து தரப்படவில்லை. சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். ரயில்வேயானது சிறப்பு ரயில்கள் அனுமதித்திருக்க வேண்டும். எதுவுமே ஏற்பாடு செய்யப்படாமல் வழக்கமாக போக்குவரத்து வசதிகள், பாதுகாப்பு வசதிகளைத்தான் இருந்தன. சிறப்பான எந்த வசதியையும் தமிழக அரசு ஏற்பாடு செய்து தரவில்லை. தமிழக அரசின் இந்த மெத்தனத்தால் ஐந்து அப்பாவிகள் பலியானதுதான் மிச்சம். வேதனை சாதனை வேதனையாக மாறியதுதான் மிச்சம். விமானப்படை சாகசத்தை கண்டுகளிப்பதற்காக சென்ற ஐந்து பேர் மரணமடைந்து விட்டார்கள். அவர்களுடைய குடும்பத்துக்கு நிதியுதவி வழங்க வேண்டும். விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும். இதுதான் மக்கள் கருத்து. இந்த திமுக அரசின் மெத்தன போக்கால் ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். இதற்கு பொறுப்பேற்று திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது மக்கள் கருத்து.